ஹாய் வணக்கம். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாண முறையில் சுறா வறை எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுறாவை நல்ல வடிவாக க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு இதை வந்து இப்போ அவிச்செடுக்கணும். மீனை மூழ்கி நிற்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வந்து நல்ல வடிவாக அவிச்சு எடுப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து சுறா அவிஞ்சிட்டுது. அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் ஆறுறதுக்காக வச்சிருக்கிறேன். நல்லா ஆறினதுக்கு பிறகு பார்ப்போம். அவிச்சு வச்சிருந்த சுறா வந்து நல்லா ஆறிட்டுது. இப்போ வந்து அதுக்குள்ளே இருக்கிற முள்ளுகளையும் மேலே இருக்கிற தோலையும் உரித்து இதை வந்து நாங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து ஃபுல்லாகவே எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சுது. இதுக்குள்ளே வந்து நான் இப்போ தேங்காய் பூ சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய் பூ வந்து நிறைய சேர்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு வந்து மிளகு சீரகத்தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்கிறேன். மற்றது வந்து உரைப்புக்காக மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகாய் தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து இதை இப்போ கையால் பிசைஞ்சு கொள்ளுவோம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சிங்கன்னு சொன்னால் தான் நல்லா வந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து வரும். கரண்டியால் குழைச்சா வந்து அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணப்படாது. உங்கள்கிட்ட வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூ கிடைச்சா நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. என்னட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பூ இல்லைன்றதால நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து டெசிகேட்டட் கோகோனட் பாவிக்கிறதா இருந்தால் அதை வந்து சேர்க்கிறதுக்கு முதல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து சேர்த்து பிசைஞ்சு கொள்ளுங்க. அப்போ தான் வந்து அந்த பூ வந்து நல்ல சாஃப்டான பூவாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாவே வந்து கலந்தாச்சுது. இப்போ வந்து உப்பு காணுமா இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பாருங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து ஒரு பேனை சூடாக்கிட்டு அதில் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லெண்ணெய் வந்து சேர்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கு பிறகு நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் சேர்த்து வதக்கிக் கொள்கிறேன். அது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு பெருஞ்சீரகம் கராம்பு சேர்த்து வதக்கிக் கொள்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வர வேணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் கலந்து வச்சிருக்கிற அந்த சுறாவை வந்து சேர்க்கணும். அது வரைக்கும் நல்ல வடிவாக வதக்கி கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இந்த நேரத்தில் வந்து நான் கறிவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். கறிவேப்பிலை வந்து நிறைய சேர்த்திங்கன்னு சொன்னால் நல்ல வாசமாக இருக்கும். கறிவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நாங்கள் ஏற்கனவே கலந்து வச்சிருக்கிற சுறாவை இதோட சேர்த்து நல்லா வறுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஈரத்தன்மை மாதிரி இருக்குது. முதல்ல போட்ட உடனே சட்டியில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். கைவிடாமல் வந்து நீங்கள் கிளறிக்கொண்டே இருக்கணும். நல்லா வந்து கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வரும். நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து வறுத்து கொள்ளணும். அப்போ தான் வந்து அந்த தேங்காய் பூவெல்லாம் நல்லா வறுபட்டு ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்டியான சுறாவரை ரெடி ஆகிட்டுது. இந்த சுறாவரையை வந்து நீங்கள் புட்டோட சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் வெள்ளமா புட்டோட சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோட வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.